வணக்கம், இது தமிழ் டைலாக் 2.0 பிக் பாஸ் சீசன் 9ல என்னைக்கு அப்படிங்கிறத விட இந்த வார டாஸ்க் இருக்குல்ல, வீக்லி டாஸ்க். அந்த டாஸ்க் பார்த்தீங்கன்னா ஹோட்டல் டாஸ்க்கை கொடுத்துருக்குறாங்க. ஹோட்டல் டாஸ்க்ல போன முறை பார்த்தோம், அங்கங்க நல்ல காமெடிகள்லாம் வேற நடந்தது. அதுலயும் இந்த ஆனந்தி வந்து ஒன்று பண்ணாங்க பார்த்தீங்களா, முத்து அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிக்கிட்டு போயிட்டு அழுதுட்டுலாம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு டிராமா ஒன்று பண்ணியிருப்பாங்க. அப்புறம் புல்சை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு அது என்னதுன்னு தெரியாம முழிச்சிருப்பாங்க ஆர்டர் எடுக்க வந்தவங்க. அப்புறம் முத்துக்குமரனுடைய கவுண்டர் அங்கங்க சூப்பரா இருந்தது. பாட்டி வேஷம்லாம் போட்டிருந்தாங்க அன்ஷிதா. இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் கொஞ்சம் நல்லாவே இருந்தது, இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. அந்த டாஸ்க்கை வந்து இப்ப திரும்ப எடுத்துட்டு வர்றாங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ள. அதுவும் பாத்தீங்கன்னா இந்த முறை கொஞ்சம் புதுசா பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கிற கண்டஸ்டன்ட்டே தானே வந்து அவங்களே ஒர்க்கர்ஸ், அவங்களே மேனேஜர், இப்போ அவங்களே வந்து பாத்தீங்கன்னா விசிட்டர்ஸா வருவாங்கல்ல. ஆனா இப்ப அப்படி இல்லாம எக்ஸ் கண்டஸ்டன்ஸை இப்போ கெஸ்டா வராங்க, அவங்க வந்து எவாலுவேட் பண்ண போறாங்க. யார் அந்த எக்ஸ் கண்டஸ்டன்ட் அப்படின்னு பார்த்தா, ஆக்சுவலி இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் முன்னாடி இருந்து வந்துட்டு இருக்கு. அவங்க வராங்க அவங்க வராங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தர் போட, அவங்கன்னா யாரு சார், யார் நந்தினியா அப்படின்னு சொல்லிட்டு நந்தினி தான் வர்றாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் அந்த பக்கம் சொல்லிட்டு இருந்தாங்க. நமக்கு அப்பயே டவுட்டா இருந்தது, நந்தினியை எப்படா கூப்பிடுவாங்க, நந்தினி வந்து நார்மலாவா போனாங்க, அவங்க ஒரு அப்நார்மல் கேரக்டரா போனாங்க. அதுலயும் இந்த கலையரசனை பார்த்து, கலையரசன் உன் கண்ணுல ஒரு பவர் தெரியுது, நீ தான்டா ஜெயிப்ப அப்படின்னாங்கல்ல, அவங்கள போய் திரும்ப கூப்பிட்டு வருவாங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அப்புறம் ஆதிரை என்னங்க, ஆதிரை இப்பதான் போயிருக்கிறாங்க, வருவாங்க, வாய்ப்பு இருக்கு ஆதிரை திரும்ப வர்றதுக்கு. ஆனா அதுக்கு இன்னும் டைம் இருக்குல்ல வைல்டு கார்டா வர்றதுக்கு, இப்ப இவ்வளவு சீக்கிரம் வரமாட்டாங்களே அப்படின்னு பார்த்தா இதுல ஒரு தகவல் இருக்கு. ஆக்சுவலா மாயாவை போய் அப்ரோச் பண்ணிருக்கிறாங்க. யோ, ஏன் மாயாவை போய் அப்ரோச் பண்றீங்க? மாயா சீசன் 7 தெரியல, புள்ளி கேங் லீடர், எதுக்கு மாயா? இந்த சீசன்ல பாத்தீங்கன்னா அந்த பார்வதி பண்ற சம்பவம் எல்லாம் சமீபமா பார்க்கும்போது அப்படியே இருக்குல்ல, டிட்டோவா. அந்த புள்ளி மாயா கேங் அவங்க பண்ண அதே ஃபேக் அலிகேஷன் ஸ்டைல தான் இவங்க போயிட்டு இருக்கிறாங்க. ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்குன்னு இவங்களா முடிவு பண்ணி வச்சிருக்காங்களா ஸ்கிரிப்ட்ல அப்படின்னு தெரியல. அங்க போய் அப்ரோச் பண்ண அவங்க வந்து ஐயோ ஆளை விடுங்க சாமி, நாங்க இன்டர்வியூக்கே வரல, இதுவரை அந்த புள்ளி கேங் இன்டர்வியூ கூட கொடுக்கல அந்த லீடர்ஸ் ரெண்டு பேரும். அப்படி இருக்கும்போது பயம் இருக்கும்ல, ஏன்னா பிரதீப் மேட்டர்ல அந்த ரெட் கார்டு மேட்டர்ல மாட்டினது, இந்த ஃபேக் அலிகேஷனை வச்சதுன்னா சும்மாவா சாதாரணமா மக்கள் மறந்துடுவாங்களா? அந்த பயம் இருக்கும்ல இன்னும். ஸோ அதனால அப்ரோச் பண்ண அவங்க வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்களாம். இதெல்லாம் இப்படி இருக்க இன்னும் இங்க உள்ள பார்வதி அதை புதுசா பண்ற மாதிரி ட்ரை பண்ணிருக்கிறாங்க. பார்வதி அடிக்கடி சொல்லுவாங்க, என்னை பார்த்து காப்பி பண்றாங்க காப்பி பண்றாங்க, இவங்க சொல்றதை காப்பி பண்ணி எடுத்து அங்க சொல்றாங்க அப்படின்னு. ஆனா ஒரிஜினல் காப்பி யாரான்னா, இது ஒரிஜினல்னா ஒரிஜினல் இல்லை, இங்க டுபாகோர் வேலை, இந்த காப்பி வேலையை பாக்குறது யாரான்னா இந்த பார்வதி. அதுலயும் ஒஸ்ட் காப்பி சீசன் 7 அந்த புள்ளி கேங் பண்ணதை தான் இங்க ட்ரை பண்றாங்க, ஃபேக் அலிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு. புள்ளி கேங் 2 வருஷமா வெளியே வரமாட்டேங்குது, இப்ப திரும்ப கெஸ்டா கூப்பிட்டா கூட வரமாட்டாங்க அப்படின்னா அடி அந்த மாதிரி விழுந்திருக்குன்னு அர்த்தம். பார்வதி கஷ்டம், பாவம் அப்படின்னு தான் சொல்லணும். அடி ஹெவியாவே உழப்போகுது. ஏன்னா போற ரூட் ரொம்ப தப்பா இருக்கு. நேற்று அத்தனை பேர் அவங்களே வேணா வேணா விட்டுருமா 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 சொல்லுங்கிறாங்க. திவ்யா சாண்ட்ரா சொல்றாங்க விட்டுருங்க, இதை முடிச்சு விட்டுருங்க அப்படின்னு நைட்ல இருந்து சொல்லிட்டு இருக்காங்க, பிரஜன்ல இருந்து எல்லாரும். ஆனா வந்து திரும்ப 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 அதை ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்காங்க. வேற வேற இடத்துல கிடைக்கிற கேப்ல எல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணுது. அது என்ன அவார்டு வாங்கின மாதிரி, அவன் என்கிட்ட தப்பா நடந்துகிட்டான்னு சொல்லிட்டு ஃபேக் அலிகேஷனை வச்ச அதுல அவர் என்ன அவார்டு வாங்கின பெருமையா இருக்கு. அதுல அதை திரும்ப திரும்ப பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப கெஸ்டா வரப்போறாங்கல்ல, ஒரு 3 பேர் வரதா சொல்றாங்க. தீபக், மஞ்சரி, பிரியங்கா அப்படின்னு சொல்லிட்டு. தீபக் ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். மஞ்சரி நீ ஸ்ட்ரிக்ட்னா நானும் ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் தாயா அப்படின்னு சொல்லிட்டு டஃப் கொடுக்கக்கூடிய ஆளு. 2 பேருக்குமே ஆவாது. போன சீசன்ல ஆவாம போனப்ப அப்ப நம்ம விஜேஎஸ்ஏ தீபக் தான் நின்னாரு. ஆனா நம்ம மஞ்சரி பக்கம் தான் நின்னோம். தீபக் கூட பாத்தீங்கன்னா எமோஷனலா ட்ரிகர் ஆயிட்டாருன்னு வச்சுங்களேன், அவர் என்ன பண்றது தெரியாது, ஸ்டாண்ட் எடுக்கும்போது தடுமாறுவார். நான் மஞ்சரி அப்படி கிடையாது, ரொம்ப பொலிட்டிக்கலா கரெக்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. ஸோ ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் அந்த வகையில தீபக் கண்டஸ்டண்டா இருக்கும்போது தான் நமக்கு சில கருத்து முரண்பாடுகளா இருந்தது. இப்ப அவர் கெஸ்டா தானே வராரு, வச்சு இறங்கி அடிங்க சார் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஒரு பக்கம் ஏய் என்னம்மா அப்படின்லாம் வந்து அப்ப பேசினார்ல தீபக், அதே போல இப்ப அதை விட இன்னும் டபுளாவே இறங்கி பேசலாம். ஏன்னா நீங்க கெஸ்ட் சார், இருக்கிற எல்லா கண்டஸ்டன்ட் மேலேயும் பாத்தீங்கன்னா வெறுப்புல இருக்கிறாங்க மக்கள், அதனால இறங்கி செய் செய் செய்யுங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதே தான் மஞ்சரிக்கும் சொல்லணும். மஞ்சரி அந்த டெவில் டாஸ்க்ல செய்யற மாதிரி இன்னும் 10 மடங்கு எதிர்பார்க்கிறோம். மஞ்சரி இருக்கிற எல்லாரையும் போட்டு வச்சு செய்யுங்க மஞ்சரி அப்படின்னு தான் சொல்லணும். இல்ல பிரியங்கா ஊம குத்தா குத்துவாங்க, பெருசா எதுவும் சம்பவம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்க ஆங்கரா அவங்க ஷோல பண்ணுவாங்கல்ல, அதே போல பண்ணுவாங்க. அப்புறம் ஜாலியா ஒரு நல்ல இதுவோட வெளியே வந்துடணும் அப்படின்னு தான் பார்ப்பாங்க பிரியங்கா. இந்த 2 பேர் அப்படி இல்லாம கொடுத்த வேலையை ஸ்ட்ரிக்டா பண்ணுவோண்டா அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி சம்பவம் பண்ண போறாங்க. நான் முத்துக்குமரனை எதிர்பார்த்தேன். வரதா இருந்தா அந்த ஆப்ஷன்ல முத்துக்குமரனை போட்டிருக்கலாம், ஜாக்லினை கூட உள்ள அனுப்பியிருக்கலாம், ஒரு 4-5 பேரா கூட அனுப்பியிருக்கலாம், நல்லா தான் இருந்திருக்கும் இல்ல. ஸோ ஆனா இப்போதைக்கு 3 பேர் தான் உள்ள வராங்களாம். 3 நாள் டாஸ்க் நடக்க போதான். எந்தெந்த பீஸ்லாம் சிக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். குறிப்பா பார்வதி சிக்குவாங்க. பார்வதியை போட்டு மொத்து மொத்து மொத்த போறாங்கன்னு வச்சுங்களேன். இந்த 3 பேருமே மொத்துவாங்க. பிரியங்கா அவங்க ஸ்டைல்ல குத்த போறாங்க. அப்புறம் பார்வதியோட இந்த லிஸ்ட்ல இன்னும் யாரெல்லாம் வராங்க, சிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.